ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய், எனக்கு வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எனக்கு வணக்கம்.
எல்லாருக்கும் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீட்டுக்கு போகிறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டு கீழே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜெயா வீட்டில் ஆட்டோ இருக்குது, அதை அவங்க அப்பா எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்களா, அதனால் நான், தம்பி, ஜெயா, தேஜு எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தேஜு வெளியே இப்போ ஜெயா உட்காந்துருக்கிற இடத்துல வந்து உட்காந்துருந்தோம் அப்படின்னா என்ன பண்ணுவானா, இங்கே வந்து பிளாஸ்டிக் புல்லில் அம்மா ஒரு குழந்தைய வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குல்லங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு சுற்றி கம்பி போட்டிருக்காங்கல்ல, அங்கே நின்று அவள் கை எட்டாது, அந்த கம்பி மேலே ஏறிப்பா. ஏறிட்டு அதை தடவி பார்த்துக்கிட்டே இருப்பாள். இங்கே பாருங்கள், உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன், வாட்டர் பாட்டிலை வச்சு விளாண்டுக்கிட்டே இருந்தவன் மறுபடியும் போகிறா. அவள் எப்படி ட்ரை பண்ணி தொடுறான்னு பாருங்களேன். நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே வந்து தமிழில் எவ்வளோ அழகாக சொல்கிறான்னு கேளுங்க.
எங்க காட்டுவேன்?
அங்கே தான் காமிக்கிறேன். அது யாரு சொல்லு?
பாப்பா.
அப்புறம் யார் பாப்பா பிடிச்சிருக்கா?
இது
ஆ, பாப்பா மேலே இருக்குமா, கீழே இருக்கிறவங்க யாரு?
அம்மா.
ஓ. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஜெயாவோட மாமனார் வந்துட்டாங்க. இதுதான் அவங்க ஆட்டோ. லக்கேஜ் எல்லாமே பின்னாடி வச்சுருந்தோம், அதனால் அங்கே ஒரு பெல்ட் மாதிரி இருக்கும், அது ரெண்டு பேரும் போட்டுட்ருக்காங்க. சரி, நாங்கள் ஆட்டோவில் வீட்டுக்கு போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். நாங்கள் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் வந்து இன்றைக்கி காலைல ஹாஸ்பிட்டலில் நாங்கள் கிளம்புனதுலேருந்து வீட்டுக்கு வந்தது வரைய பார்த்துருப்பீங்க. ஆனால் ஜெயாவோட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கல. ஏன் அப்படின்னா ஆட்டோவில் வரும்போது பாப்பா தூங்கிட்டாளா, ஜெயானால் லக்கேஜ் எதுவும் தூக்க முடியாது. தம்பியும் வந்த உடனே பிரேக் எதுவும் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆட்டோ பக்கத்துலேயே உட்காந்துட்டாங்க. அதனால் நான் பாப்பாவை கையில் வச்சுக்கிட்டு லக்கேஜ் எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு ரெண்டு பேரோட பேக்லேயுமே என்னோடய துணி ஒரு பேக்கில், அவங்களோடது அந்த மாதிரி மாறிடுச்சு. அதை விட பாப்பாவை கொண்டுட்டு வந்து விடும்போது அவளுக்குன்னு தனியாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரெண்டு ஸ்வெட்டருமே எனக்கு வேணும்னு கொண்டுட்டு வந்தால, அதையுமே அங்கேயும் இங்கேயும் மாற்றியாச்சுங்களா. அதனால் பிரிச்சுட்டு நான் அவளை கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளேயே நாங்கள் வீட்டுக்கு வரும்போது 1:30 ஆயிடுச்சு. அந்த டைமில் பாப்பாவுக்கும் சுடுதண்ணி காய வச்சு குளிச்சு விட்டுட்டு நானும் குளித்தேன். இப்போ தான் உண்மையாகவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா நான் இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போனப்போ குளிச்சுட்டேன் சுடுதண்ணியில், இருந்தாலும் நேற்று குளிக்கலைங்களா, அந்த ஒரே சேலையிலே இருந்தது. அப்புறம் அங்கே இருக்கிற ஸ்மெல் இப்போ ரிஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நேற்று வீடியோலையுமே நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன், ஜெயாவுக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது, அதனால் வெயிட் பண்ணுங்கள். நிறைய பேர் ப்ளஸ் பண்ணீங்க, நிறைய பேர் என்ன குட் ஹார்ட், நீங்கள் இப்படிலாம் ஹெல்ப் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தீங்க. உங்களோட எல்லா ஆசீர்வாதத்துக்குமே ரொம்ப நன்றி. இன்னொன்று வந்து நான் இங்கேருந்து போகும்போது அப்பாவுக்கு தெரியாது நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு. அங்கே இருக்கும்போது தேஜுக்கிட்ட பேசணும்னு யதார்த்தமாக கால் பண்ணிட்டேன். நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு சொன்ன உடனே அப்பா ஃபஸ்ட்டு சொன்ன வார்த்தை, யாருக்கு என்னாச்சு அப்படின்னு தான் பதறினாங்க. அப்பா பதறாதீங்கப்பா, எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஜெயா இங்கே இருக்கா, நான் அவங்கள பார்த்துக்க வந்திருக்கேன்னு சொல்லும்போது அப்பா அம்மா ரெண்டு பேருமே நீ ஏன் அங்கே போயிருக்க, என்னதான் இருந்தாலும் நீ வீட்டில் இருந்திருக்கலாம், பாப்பாவை பார்த்துருக்கலாம், இந்த மாதிரி யாருமே எதுவுமே சொல்லலை. அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, தயவு செய்து பாப்பாவை மட்டும் நீ கூட்டிகிட்டு போகாதன்னு சொன்னாங்க. ஏன்னா நீங்களுமே நிறைய பேர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாப்பாவுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வரலாம். ஏன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே வரைய நம்ம செப்பல் போடலாம். ஆனால் உள்ளே நம்ம எந்த வார்டுக்கு போனாலும் செப்பல் போடக்கூடாது. நம்ம நடக்கும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, தெரியாமல் ஒரு கவரில் செருப்பு வச்சுக்கிட்டு கொண்டுட்டு போயிட்டு, ஏன்னா உள்ளே நம்ம வார்டுக்குள்ளே இருக்கும்போது பாத்ரூம் போகிறோம்ல, அங்கெல்லாம் செப்பல் இல்லாமல் நடக்க முடியுமா? அதனால தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டு தெரியாமல் கொண்டுட்டு வருவேன். இதை வந்து ஓப்பனாக சொல்லிக்கலாம், ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி பேக்கில் வச்சு நான் பார்த்துருக்கேன். அதனால் உங்ககிட்ட சொன்னேன். இப்படியெல்லாம் இருக்கிறனாலையுமே எனக்கும் கஷ்டமாக தான் இருந்தது. ஒரு நாள் சமாளிச்சுட்டாங்க. மறுபடியும் அந்த காலையிலேருந்து லன்ச் டைம் வரையும் அவள் என்னை கேட்கலையா. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னோடய மாமியார் சொன்னாங்க. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, ஒருவேளை மறுநாளுமே சாயங்காலம் இல்லாட்டி தூங்குற டைமுக்கு குழந்தைங்க அம்மாவை தேடுற மாதிரி தேடுனா ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கும் சிரமங்கிறனால தான் நான் தேஜுவை கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தேன். ஒரு வழியாக ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டோம். ஜெயாவுக்கு இப்படியெல்லாம் ப்ராப்ளம் இருக்குன்னு நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்க. நேற்று போட்ட வீடியோவில் 2 சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, இன்னொருத்தவங்க வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக எனக்கு அந்த கமெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் உங்ககிட்ட என்னன்னு சொல்லிட்டு அதில் நான் என்ன விரும்புகிறேன், நான் என்ன நினைக்கிறேங்கிறதையும் உங்ககிட்ட சொல்கிறேன். எஸ்ஏ அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஜெயா அவங்க அம்மா வீட்டுக்கே போகலாமே டெலிவரிக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இங்கே ஹெல்ப் இல்லாட்டி எல்லாருமே அம்மா வீடை தேடலாம். ஏன்னா ஜெயா வந்து இதுக்கு முன்னாடி அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. 2 பேர் வீட்லேயுமே இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தம்பி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இப்போ நான் தேஜுவை இங்கே எப்படி படிக்க வைக்கிறேனோ அதே மாதிரி ஈஸ்வர் தம்பியுமே அதுதான் சொல்கிறாங்க, இங்கே தான் குழந்தைய படிக்க வைக்கணும், அதை விட இங்கே படிக்க வைக்கணும் அப்படின்னா இந்த லாங்குவேஜில் தான் பர்த் சர்டிஃபிகேட் வேணும். இது ஒன்று. நெக்ஸ்ட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் 21ஆம் தேதி கூட ஒரு சடங்கு நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அந்த சடங்கு எவ்வளோ மெயின்னா, அந்த 21ஆம் தேதி நடக்கிற சடங்கு முடிஞ்சாதான் அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு காரியம் அப்படின்னா கூட ரிலேட்டிவ் வீட்டுக்கு வருவாங்களாம். இல்லை அப்படின்னா ப்ராப்பராக எந்த சடங்குமே நடக்கலை, நான் எதுக்கு இந்த வீட்டுக்கு போகணுன்னு நினைப்பாங்கன்னு தம்பி சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேர் ஃபஸ்ட்டு குழந்தை எனக்கு இறந்து போச்சுல்ல, அப்போ வந்து செகண்டாக நான் ப்ரெக்னென்ட் ஆகி இங்கே வந்திருந்தப்போ சில பேர் வந்து பக்கத்து வீட்டில் பேசுனதா இந்த மாதிரி கேட்டதா என்னோட அம்மாவுமே சொன்னாங்க.
இப்படிதான் சொல்லுவாங்க.
என்னென்னா, ஃபஸ்ட்டு குழந்தை இறந்ததுக்கப்புறம் ஒரு பூஜை பண்ணணுங்களா, இந்த மாதிரி குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லி பூஜை பண்ணணுங்களா. அது வந்து எங்கள் வீட்டில் யாரும் பண்ணல. ஏன்னா இறந்ததுக்கப்புறம் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் ஒரு 6 மாதம் தமிழ்நாட்டில் தான் இருந்தோம், இங்கே வரலிங்களா. நெக்ஸ்ட்டு மறுபடியும் நான் ப்ரெக்னென்ட் ஆகி வந்தனால அந்த பூஜை நடக்கலை. அதனால் நிறைய பேர் பாப்பா பிறந்திருந்தப்போ, பாப்பா பிறந்துட்டு அந்த 21ஆம் தேதி எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கல்யாணம் நடக்கும்போதே நிறைய பேர் வரல. அதை என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வராதவங்களுக்கு எனக்கு சாப்பாடு மிச்சம் நான் நினச்சிப்பேன் அப்படின்னு தான் இவர் சொன்னார். அதனால் இவர் ஃபீல் பண்ணல. ஆனால் இந்த மாதிரி பேசுனாங்கன்னு என்னோடய மாமியார் சொன்னாங்க. அப்படிங்கிறப்போ இங்கே என்ன ஒரு பூஜையாக இருந்தாலும் அதை ரொம்ப மெயினாக பார்ப்பாங்க. அதனால் இப்படி பிரச்சனை வரும் அப்படி பிரச்சனை வரும்னு நம்புறவங்களும் இருக்காங்க. இதையும் மெயினாக சொன்னாங்க. இங்கே இங்கே படிக்க வைக்கிறதா இருந்தால் அந்த பெர்த் சர்டிஃபிகேட்டு ஒடியா லாங்குவேஜில் வேணும். அப்புறம் இந்த மாதிரி சடங்கு விஷயமா தம்பி வந்து இங்கே தான் டெலிவரி ஆகணும், இங்கே தான் டெலிவரி, நீ இங்கே தான் இருக்கணும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னேன் இல்லைங்க, திரு அப்படிங்கிற ஐடியிலேருந்து நம்ம பொண்ணுங்க யாரும் இப்படி அதர் ஸ்டேட்டில் போய் மாட்டிக்காதீங்க ப்ளீஸ், இதை நல்லா நோட் பண்ணுங்கள். யூடியூப் இருக்கிறதுனால கார்த்திகாவால் சமாளிக்க முடியுது, எல்லாருக்கும் அப்படி அமைஞ்சிராது. கார்த்திகா நீங்கள் கிரேட்டுங்க, பாவம் அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணுங்க, நான் அந்த பொண்ணு சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை வந்து என்ன கிரேட்டுன்னு சொன்னாங்க அப்படிங்கிறக்காண்டி நான் படிக்கல. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம பொண்ணுங்க யாரும் இப்படி அதர் ஸ்டேட்டில் போய் மாட்டிக்காதீங்க ப்ளீஸ். ஏன்னா இந்த லைன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஜெயா என்னை பார்க்க வந்திருந்தாங்க. அதை வந்து ஒரு டே விலாகில் நான் தமிழ்ல கூட வச்சு நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி தமிழ் பொண்ணு சப்ஸ்கிரைபராக என்னை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொன்னேன். அன்னைக்கு நான் இந்த கொஸ்டினை ஜெயா கிட்ட கேட்டேன்னா இல்லை அதுக்கப்புறம் கொஞ்சம் சுச்சுவேஷன்லாம் மாறினதுக்கப்புறம் கேட்டேன்னா என்னன்னு தெரியல. ஏன் பாப்பா என்னோட வீடியோ பார்த்தும் நீங்கள் வந்தேன்னு தான் கேட்டேன். ஏன்னா என்னோட வீடியோவில் எல்லாரோட லைஃப்புமே சரி, எல்லா யூடியூபருமே சரி, வீடியோவில் இருக்கிறது தான் அவங்க ரியல் லைஃப் அப்படின்னு சொல்ல முடியாது. ரியல் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணி அவங்க இந்த இடத்துல இருக்கலாம், அவங்க டெய்லியும் அந்த சேனலை ரன் பண்ணலாம். அதனால வீடியோவில் பார்க்குறதுனால மட்டுமே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு ஜெயா சொன்ன ஒரு வார்த்தை, நான் உங்கள் வீடியோலாம் நிறைய பார்த்துருக்கேன் அக்கா, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, அதனால் எனக்கு ஆசையாக இருந்தது அப்படி தான் எனக்கு சொன்னா. உண்மையாகவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் அந்த முன்னாடி போட்ட வீடியோலையுமே நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை, நான் இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நீங்களும் இங்கே இருக்கிற பசங்களை கல்யாணம் பண்ணலான்னு. தயவு செய்து பழைய வீடியோ யாராக இருந்தாலும் போய் பாருங்கள். யாரையுமே நீங்கள் இங்கே கல்யாணம் பண்ணி வாங்கன்னு நான் சொன்னதில்லை, வராதிங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா சாப்பாடு விஷயம்லாம் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். இன்னொன்று,
நான் இப்போ சொல்கிறது ஒடிசாவில் இருக்க எல்லாரையும் சொல்லலை, எங்கள் வீட்டு சைடு ஆதிவாசி மெம்பரை சொல்கிறேன்.
இங்கே இருக்கிறவங்க எப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னனோ இல்லையோ, அதுக்கப்புறம் ஒரு வீடியோலலாம் சொல்லிட்டேன். ஏன்னா இதை சொல்லலை அப்படின்னா இதுக்கப்புறம் என்னால் சமாளிக்க முடியாதுங்கிற ரீசனில். அதனால் நம்ம ஊரில் வந்து பசங்க குடிப்பாங்க. அந்த மாதிரி பசங்க குடிச்சு பொண்ணு கஷ்டப்பட்டு குழந்தைங்க கஷ்டப்பட்டு அந்த மாதிரி ஃபேமிலி கஷ்டப்பட்டவங்களும் இருக்காங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே இருக்கிறவங்க வந்து பொண்ணுங்க சின்ன வயசுலேருந்து சரியாக இருந்தாலும் அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நானும் இதை பண்ணுவேன்னு பண்ணுறாங்க. அவங்கள யாரும் வேணான்னு சொல்ல முடியாது, நிறுத்தவும் முடியாது, இவங்களை திருத்தவும் முடியாது. தயவு செய்து சொல்கிறேன், கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரிலாக்ஸாக கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வராதிங்க. உங்களை நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன் வீடியோ பார்த்து அதில் நான் இன்ஸ்பிரேஷன் ஆனேன், அதனால் கல்யாணம் பண்ணேன்னு இதுக்கப்புறம் யாரும் என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தயவு செய்து சொல்கிறேன், கல்யாணம் பண்ணுறீங்க, நல்லபடியாக இருங்க, நல்லபடியாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தி மட்டும் அந்த லைஃப் நல்லா இருக்கும்னு நம்பி எந்த தப்பும் செஞ்சிடாதீங்க. இதுதான் நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கல்யாணம் ஆகாதவங்களும் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க.
முக்கியமாக கோயம்புத்தூரில் அப்புறம் திருப்பூர் சைடு எங்கெங்கே கம்பெனியில் இருக்க பொண்ணுங்க யாராவது என்னோடய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நானும் இந்த அக்கா மாதிரி போய் கல்யாணம் பண்ணி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க இதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, கார்த்திகா வந்து யூடியூப்பில் இருக்கிறனால தான் சமாளிக்க முடியுது. இது 100க்கு 1000க்கு 1 சத்தியமாக சொல்கிறேன். நான் இதை இப்படி பண்ணுறனால தான் என்னால் சமாளிக்க முடியுதே. இல்லாட்டி நானும் கஷ்டப்பட்டிருப்பேன், நானும் செங்கல் வேலைக்கு போயிருக்கலாம், நானும் வயல் வேலையை தொடர்ந்து செஞ்சுருக்கலாம். இந்த வேலை செய்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வயல் வேலை செஞ்சேன். இப்போ இந்த வேலைக்காக என் ஹஸ்பண்ட் வேணான்னு சொல்லிட்டாரு, நீ இந்த வேலையில் சம்பாரி அது போதும் அப்படின்னு இந்த வேலைக்காக என்னை ஒதுக்கி வச்சுருக்காங்களே தவிர நீ இதை செய்யக்கூடாதுன்னு இல்லை. இந்த வேலை இல்லை அப்படின்னா நானும் இங்கே இருக்கிற எல்லா மருமகளில் ஒருத்தி தான். நான் தமிழ் பொண்ணுங்கிறனால என்னை யாரும் ஒதுக்கி வச்சுருக்க மாட்டாங்க. தயவு செய்து வீடியோவை பார்த்து யாரும் நம்பாதீங்க. இங்கே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ப்ளீஸ். எனக்கு ஒரு குழந்த இருக்குது. அது இந்த லைஃபு, இந்த யூடியூப் லைஃபுக்கு அப்புறம் என் லைஃப் மாறி இருக்குது. நான் சந்தோஷமாக இருக்கேன்னு இப்போ சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் எல்லாருனாலையுமே சக்ஸஸ் ஆக முடியுமான்னு சொல்ல முடியாது. இன்னொன்று, இதை இப்படி சொன்னேங்கிறதுக்காண்டி மறுபடியும் இப்படி நினைக்காதீங்க. ஏன்னா இவங்க மட்டும் யூடியூப் ரன் பண்ணி சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க, ஏன் நானும் வந்தால் கூட நானும் பண்ணலாம். பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு தலையெழுத்து இங்கே தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் சக்ஸஸ் எல்லாருனாலையும் ஒரே டைமில் பண்ண முடியுமான்னு தெரியாது. ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக உங்கள் அக்காவாக நான் சொல்கிறேன், கேட்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இதுக்கு மேலே நீங்கள் தெளிவாக நம்ம ஊர் பொண்ணுங்களுக்கு எடுத்து சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பராக சொல்லியிருந்தீங்க, ரொம்ப thanks. Okay friends, இப்போது ஜெயா வீட்டில் இருக்கா. நான் இதை தான் உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன். இதுக்கப்புறமும் நம்ம ஊர் பொண்ணுங்க நீங்கள் இங்கே தான் வரணும்னு யாராவது டிசைட் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா அது கடவுள் பார்த்துப்பாரு. ஆனால் தயவு செய்து சொல்கிறேன், கார்த்திக் அக்கா வீடியோ பார்த்து தான் நான் இன்ஸ்பிரேஷன் நானே இங்கே வந்து தங்குறதுக்குன்னு சொல்லாதீங்க ப்ளீஸ். போன வீடியோவில் சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் ஜெயாவோட டெலிவரி டைமில் சப்போர்ட் கிடைக்கல அப்படின்னா நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் உங்ககிட்ட கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது, அதனால தான் இந்த வீடியோ. ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.